இமானுவேல் சேகரின் அறுபத்தி ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தேனியில் அவரது உருவப்படத்திற்கு திமுக, தமிழகம் முன்னேற்றம், ஃபார்வர்ட் பிளாக் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் மலர்களை தூவி மரியாதை செலுத்தினர். இமானுவேல் சேகரின் குருபூஜை விழாவை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சியினர் கோரிக்கை. தியாகி இமானுவேல் சேகரின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதற்காக தேனி பழைய பேருந்து நிலையத்தில் அவரது புகைப்படத்திற்கு பல்வேறு கட்சியினர் மலர்களை தூவி மரியாதை செலுத்தினர். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் இமானுவேல் சேகரன் புகைப்படத்திற்கு மாலைகள் அணிவித்து வீரவணக்கம் என்ற கோஷங்கள் எழுப்பி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், ஃபார்வர்ட் பிளாக், இந்து எழுச்சி முன்னணி உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் அவரது புகைப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் இமானுவேல் சேகரின் நினைவு தினத்தை அரசு விழாவாக அறிவித்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சியினர் அவரது குருபூஜை நிகழ்ச்சிக்கு அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள இமானுவேல் சேகரின் நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தேனி மாவட்ட தமிழகம் மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட கார்களில் கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர்.
திருமகனார் மரியாதைக்குரிய இமானுவேல் அவருடைய அறுபத்தேழாவது குரு பூஜை விழா இன்றைக்கு நடக்குது. அதற்கு நாங்கள் மரியாதை செலுத்த உடனே மலர் தூவி மரியாதை செலுத்தினோம்.
கையெடு விவேக்.
இந்த மக்கள் நீண்ட நாள் கேட்ட கோரிக்கை, அரசு விழாவை நடத்தணும், மணிமண்டபம் வேணுன்ற கோரிக்கை வச்சாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர், கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி மூணு கோடி செலவில் மணிமண்டபம் கட்டி அரசு விழாவை டிக்ளேர் பண்ணார். இன்னைக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக இமானுவேல் சேகரனாருடைய இடத்திற்கு சென்று, மணிமண்டபத்திற்கு சென்று மரியாதை செலுத்துகிறார். அதை நாங்கள் இப்பொழுது இங்கு தேனியில் ம மலர் தூவி மரியாதை செலுத்துகிறோம்.
முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தலைவர் தமிழ் வேந்தர் தளபதி டாக்டர் பே ஜான் பாண்டியன் எம்ஏ அவர்களின் ஆணைக்கிணங்கவும் தேனி மாவட்டத்திலே தற்பொழுது தேசிய தலைவர் சுதந்திர போராட்ட வீரர் தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரன் நாரன் அவர்களின் அறுபத்தி ஏழாவது குரு பூஜை விழாவினை தற்பொழுது நேரு சிலை அருகில் ஐயாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தியுள்ளோம்.
தேனி மாவட்டத்திலேயே மிக பெரும்பான்மையாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றோம். ஆகையால் தேனி மாவட்ட நிர்வாகமானது தேனி மாவட்ட நடு மைய பகுதியிலே தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் திருவுருவ வெண்கல சிலை நிறுவ வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக தலைவர் தமிழ் வேந்தர் அவர்கள் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற கோரி போராடி வருகிறார். ஆனால் இந்த மத்திய மாநில அரசுகள் தலைவரின் கோரிக்கையை செவிசாய்க்காமல் காலம் தாழ்த்தது காரணம் என்று தெரியவில்லை. எனவே தலைவர் தமிழ் வேந்தர் அவர்களின் கோரிக்கையை ஏற்று தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினரை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்ற வேண்டும்.